ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான poriyal recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாவை ஒரு 6-7 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 2 உருளைக்கிழங்கையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க. 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இன்னும் ஒரு 3 நிமிஷத்துக்கு இது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இடையில 2 தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த பச்சை மிளகாலாம் கூட நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டை தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு சேர்த்து இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வதக்க வதக்க இந்த வெங்காயம்லாம் நல்லா வந்து முருவலாக சூப்பராக ரெடியாகி வரும். பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துருக்கனால காரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. பச்சை மிளகாவை நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. ஸோ காரம் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் நல்லா கொடுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு இப்போ இதில் 2 முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ உடனே கலந்து விட்டுறாமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கீழே அடிப்பகுதியெல்லாம் லைட்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். அந்த மஞ்சக்கரு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான உருளைக்கிழங்கு முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பொரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.